இன்றைக்கி நம்ம க்ரீமியான தயிர் சாதம் தாங்க பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சிம்பிளான ரெசிபி. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நம்ம இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிறாங்க, கடலைப்பருப்பு போட்டுக்கலாங்க. இது எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. பச்சை மிளகா போட்டுக்கோங்க. ரெண்டு மூணு காரத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. அடுத்து வந்து கருவேப்பிலை, இதெல்லாம் நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். இதை வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம உப்பு போட்டுக்கலாம். இதையும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது இது வெங்காயம் ரொம்ப குக் ஆகக்கூடாது, ரொம்ப பச்சையாகவும் இருக்கக்கூடாது. லைட்டாக வதங்கினோடனே நம்ம தயிர் ஊற்றி சாதம் கிண்டிக்கலாம். அவ்வளோதாங்க. ஓ அளவான மீடியம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தயிர் ஊற்றிக்கிறோம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தயிர் ஊற்றிடுங்க, இல்லைன்னா தயிர் திரிஞ்சு போயிடும். அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிட்டோம். நான் பாக்கெட் தயிர் தான் இன்றைக்கி ஊற்றிருக்கேன். நம்ம வீட்டு தயிர் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இப்போது இதை நம்ம கண்டி விட்டு ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ நம்ம சாதத்தை எடுத்து இந்த தயிரில் சேர்த்துக்கலாங்க. தயிர் நிறைய இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சாதம் கரை கம்மியாகவும் தயிர் அதிகமாக இருந்தால் தான் சாப்பாடு சூப்பராக இருக்கும் தயிர் சாதத்துக்கு. இது மாதிரி கிண்டிக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஈஸியாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நம்ம மெயினாக வந்து கொத்தமல்லி தழை போட்டுக்கலாங்க. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இப்போது நம்ம தயிர் சாதத்துக்கு சைடிஷ்ஷாக பார்த்தோம்னா நம்ம இந்த மோர் மிளகா தான் நான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட எது இருக்கோ, உருளைக்கிழங்கு இருந்தாலும் வறுவல் வச்சுக்கோங்க. இப்போ நான் மோர் மிளகாயும் ஊறுகாயும் தான் பண்ண போகிறேன். இது மாதிரி பொரித்து எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது நம்ம தயிர் சாதத்தை தட்டுக்கு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறோம். அவ்வளோதான், சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சாப்பிட்லாம். இது சாப்பிட்டு இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு.